வணக்கம் மக்களே. Gudiyattam Teachers colony பகுதியில் ஒரு அழகான வீடு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு Gudiyattam பஸ் ஸ்டாண்ட் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும், Gudiyattam Katpadi road Teachers colony church என்ட்ரன்ஸில் இருந்து 350 மீட்டர் தொலைவிலும் இருக்குது. இது ஒரு அமைதியான நன்கு மேம்படுத்தப்பட்ட குடியிருப்பு பகுதி. இந்த பகுதியில் ஒரு அழகான தரை மற்றும் முதல் மாடி கொண்ட வீடு விற்பனைக்கு உள்ளது. வீட்டின் உரிமையாளரின் வேண்டுகோளுக்கிணங்க புகைப்படம் தெளிவாக காண்பிக்கப்படவில்லை. இதன் அளவு 40க்கு 40, மொத்தம் 1600 சதுரடி. இந்த வீட்டின் விலை 1,20,00,000. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தின் விலை மட்டும் 70 லட்சம் ரூபாய். இந்த மதிப்பில் Teachers colony பகுதியில் நீங்கள் வீடு வாங்க ஆர்வம் உள்ளவராக இருந்தால் ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீட்டை நீங்கள் பார்த்து அது பிடித்திருந்தால் விலை பற்றி நேரடியாக வீட்டு உரிமையாளரிடமே பேசலாம். நன்றி.